ஒட்டன்சத்திரம் காவல்துறையும் அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக் கல்லூரியும் இணைந்து நூறு சதவீதம் வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு பேரணி. திண்டுக்கல் ஏப்ரல் பதினாறு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் காவல்துறையும் அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணித் திட்ட மாணவிகள் இணைந்து ஒட்டன்சத்திரம் உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் முருகேசன் தலைமையில் நூறு சதவீதம் வாக்களிப்பை உறுதிப்படுத்தவும், பொதுமக்கள் எவ்வித அச்சமின்றி அனைவரும் வாக்குச்சாவடிகள் சென்று வாக்களிப்பது குறித்தும் விழிப்புணர்வு பதாதைகள் ஏந்திய பேரணி ஒட்டன்சத்திரம் நகர் பகுதிகளில் ஊர்வலமாக சென்றனர். இந்நிகழ்வில் சார்பு ஆய்வாளர்கள் சவடமுத்து, ரஞ்சித், சிறப்பு சார்பு ஆய்வாளர் செல்லமுத்து, ஒட்டன்சத்திரம் கிராம நிர்வாக அலுவலர் பு. கோவிந்தராஜ், பேராசிரியர்கள் யசோதா, யமுனா, கிராம உதவியாளர்கள் மு. பைசல் முகமது, சோ. விஜயபாஸ்கரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். நிகழ்ச்சியின் நிறைவில் ஒட்டன்சத்திரம் காவல்துறை சார்பில் கல்லூரி மாணவிகளுக்கு குளிர்பானங்கள் வழங்கினர்.
வாக்களிக்க தவறாதே. கடமை, கடமை. வாக்களிப்பது நமது கடமை. தவறாதே, தவறாதே. வாக்களிக்க தவறாதே. வாக்களிக்க தவறாதே. தவறாதே, தவறாதே. தவறாதே.